நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை பதினைந்து பெண்கள் பன்னெண்டு நாட்களில் செய்தனர். ஐநூற்றி பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள ஒரு பாயினை முப்பத்தி ரெண்டு பெண்கள் செய்ய எத்தனை நாட்கள் ஆகும்? ஓகே, இது என்ன கான்செப்ட்? இரண்டுக்கு மேற்பட்ட கண்டென்ட் வந்துச்சு அப்படின்னா என்ன ஃபார்மேட் வந்துடணும்? இங்கிட்டு வந்துடணும். ஆள் ஒன்று, நாள் ஒன்று, மணி ஒன்று, வேலை ஒன்று. ஸோ அதே மாதிரி இங்கிட்டு என்ன வரும்? ஆள் இரண்டு, நாள் இரண்டு, மணி இரண்டு வகுத்தல் வேலை இரண்டு. ஸோ வேலை மட்டும் கீழே இருக்குது, அவ்வளோதான்ப்பா. ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணோம்? ஸோ இதில் மணி கொடுக்கலையா? அப்போ மணி கொடுக்கலாம், மணி போட தேவை கிடையாது. மீதி உள்ளது ஃபுல்லாக நீ போட்டுக்கலாம். இது வந்து ஆப்ஷனல் தான், கண்டிப்பாக போடணும் ரூல்ஸும் கிடையாது. இருந்தால் போடுங்க, இல்லைன்னா போட தேவை கிடையாது. ஓகே, ஃபர்ஸ்ட் இதில் நூற்றி எண்பது மீட்டர் நீளமுள்ள பாய். அப்போ நூற்றி எண்பது மீட்டருக்கு என்னது? வேலை. இப்போ நூற்றி எண்பது. அடுத்து பதினைந்து பெண்கள் அப்படின்னா ஆட்கள். அடுத்து பன்னெண்டு நாள்னா நாட்கள் சமம். அடுத்து ஐநூற்றி பன்னெண்டு மீட்டர் நீளமுள்ள பாய். அப்போ ஐநூற்றி பன்னெண்டு அது வேலை. அடுத்து முப்பத்தி ரெண்டு பெண்கள் அப்படின்னா ஆட்கள். எவ்வளோ நாளாக செய்வாங்க? ஸோ இதுதான் நான் கண்டுபிடிக்க போகிறேன். இப்போ கண்டுபிடிக்கலாமா? இப்போ அடிங்க. இப்போ என்ன பண்ணலாம்? இப்படி இந்த பக்கம் ஒன் சைடு அடிப்போமா? அடிச்சா நாலு அடிச்சா எவ்வளோ வரும்? எட்டு நாங்க முப்பத்தி ரெண்டு. இதை நாலு அடிச்சோம்னா ஒரு நாங்க நான்கு, மீதி ஒன்று, பதினொன்றில் இரண்டாங்க எட்டு, மீதி மூணு, முப்பத்தி ரெண்டில் எட்டு. அடுத்து எட்டால் டேட்டா அடிக்கலாம். ஓர் எட்டு எட்டு, இங்கே அடித்தோம்னா ஓர் எட்டு எட்டு, மீதி நாலு, நாற்பத்தெட்டில் ஆறு. அடுத்து இங்கே பதினாறு நூற்றி ஐம்பது. கீழே இங்கே அடிக்கலாம்ல. ஒன்று ஒன் சைடுனா மேலே இங்கே அடிக்கணும். சமம் இருந்துச்சுன்னா கீழே இங்கே அடிக்கலாம், மேலே மேலே அடிக்கலாம். ஓகே, இப்போ நானாங்க பதினாறு. அடுத்து இங்கே அடித்தோம்னா நானாங்க பதினாறு, மீதி ரெண்டு இருபது. அப்போ ஐநாங்க இருபது. ஓகே, இப்போ என்ன பண்ணலாம்? இந்த நாலு நாற்பத்தஞ்சு அடிக்கல. இப்போ என்ன பண்ணலாம்? இப்போ இந்த ஒன் சைடு அடிப்போம். அடிச்சாலும் வரும் ஒரு பாஞ்சு பாஞ்சு, மூணு பாஞ்சா நாற்பத்தஞ்சு. அடுத்து ஒரு மூணு மூணு, நான் மூணா பன்னெண்டு. அப்போ இங்கே கீழே ஒரு நாலு இருக்குது, இங்கே ஒரு நாலு இருக்குது. நமக்கு தேவை என்னது? எக்ஸ் மட்டும்தான் தேவை. அப்போ என்ன பண்ணுவேன்? இந்த நாலு இங்கிட்டு போயிருமா? அப்போ நாலு இன்ட்டு நாலு எனக்கு எவ்வளோ வரும்? பதினாறு. அப்போ எத்தனை நாள் எனக்கு ஆகும்? பதினாறு நாள் எனக்கு ஆகும். ஆன்சர் என்னது? Option A. அவ்வளோதான். அப்போ ரொம்ப ரொம்ப சிம்பிளாகவே என்ன பண்ணலாம்? ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அதனால் ஈஸியானதான். இரண்டுக்கு மேற்பட்ட கண்டென்ட் வந்தாலே இந்த ஃபார்முலா போடுங்க, இருக்கிற மதிப்பில் அப்ளை பண்ணுங்க, உங்களுக்கு ஆன்சர் வந்துடும். ஓகேங்களா?